வணக்கம் வீவர்ஸ், நம்ம சேனலை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி.
நம்ம சேனலை முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோவை பார்க்கலாம். இது வந்து ப்ரெட்லேயே சிக்கன் மாதிரி போட்டிருக்கேன். இது சிக்கனை விட ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பான டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸு. இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 4 ப்ரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் தடவி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு கட் பண்ணிடுவோம். இப்போ இது வந்து ஒரு பவுலில் 2 முட்டை சேர்த்துருக்குறேன். இதை நல்லா வந்து நுர வர்ற அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சிக்கன் பவுடர் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூனு. இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்துகிட்டு இதிலே வந்து ப்ரெட்டை பூரா எடுத்து போட்டுருவோம். இது நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி கலந்தாலும் ஒன்றும் உடையாது. சிக்கன் மாதிரி இந்த மாதிரி பரட்டி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெயை காய வச்சுட்டு இதை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, போட்டுடலாம். சிக்கன் மாதிரியே நல்லா டேஸ்டியாக சுவையாக இருக்கும். இதை ஒரு 2 தடவை அப்படியே பரட்டி விட்டுட்டு நல்லா முருகுனதுமே எடுத்துடலாம். பாருங்கள், சிக்கனை விட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துருவோம். சுவையான மொறுமொறுப்பான சிக்கன் ரோஸ்ட்டு மாதிரி பிரட் ரோஸ்ட் எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.